வணக்கம் சார். ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறோம் சார்.
வணக்கம்.
இப்போ முதலாவதா பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மக்களிடமிருந்து நிறைய கேள்விகள் உங்களுக்காக நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அந்த கேள்விகளுக்கான பதில்களை வந்து நீங்க மக்களுக்கு இந்த சேனல் மூலியமாவே தெரிய வைக்கலாம் சார். இப்போ முதலாவதா பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவை வந்து தாரை வார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மோடி வந்து சொல்றாரு.
ஓகே.
திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்துதான் கச்சத்தீவை வந்து இப்படி தாரை வார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை வந்து இப்போ சொல்றதுக்கான காரணம் என்ன சார்? இந்த நேரத்துல அதை ஏன் இன்சிஸ்ட் பண்றாங்க?
இது வந்து எலெக்ஷன் நேரம், இது வந்து என்ன சொன்னாலும் ஓட்டு வரும் என்று அந்த ஒரு நினைப்பில் தான் அனைத்து அரசியல் கட்சிகளும் இருப்பார்கள். அது சில அரசியல் கட்சிகள் வந்து ஒரு கட்டத்தை தாண்டி போக மாட்டார்கள். அது காங்கிரஸ் ஆனாலும் சரி, திமுக ஆனாலும் சரி. ஆனால் நாம இப்ப பார்க்கணும் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து எந்த அடாவடித்தரையும் வந்து சொல்லி என்ன வேணாலும் செய்யும் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது அரசாங்கத்துல இருக்கின்ற ஆவணங்கள்லாம் எடுத்துக்கொண்டு வந்து ஆஹ் சரமாரியாக குற்றச்சாட்டுகள், அந்த சரமாரியான குற்றச்சாட்டுகள் மூலமாக அவங்க வந்து அஜெண்டா செட் பண்றாங்களாமா. அதாவது இப்ப ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. ஒண்ணு வந்து கச்சத்தீவை வந்து தாரவாத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல, எழுபத்தி ஆறுல வந்து அந்த அருகில் இருக்கின்ற அந்த ஃபிஷிங் ரைட்ஸை வந்து காவு கொடுத்து, இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அவர்கள் முக்கியமாக சொல்கிறார்கள்.
ம். ஆமா.
இதற்கெல்லாம் வந்து காங்கிரஸ் திமுக தான் உடந்தையா இருந்தது. திமுக வந்து அதிகாரத்தில் இருக்கிறது, ஃபர்ஸ்ட் டேர்மா இருக்கிறது, திமுக கூடயும் கன்சல்ட் பண்ண பிறகுதான் அது நடந்தது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது எல்லாமே உண்மையாகவே எடுத்துக்கொள்ளலாம். இதுல வந்து ரெண்டு பிரச்சனைகள் வருகிறது. ஒண்ணு வந்து ஒரு பிராக்டிக்கல் இஷ்யூ. அதாவது கச்சை தீவுல கச்சைத்தீவு வந்து விட்டால் நம்மளுடைய தமிழக மீனவர்களுடைய பிரச்சனை மாறிடுமான்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு க- தங்கச்சி மடம் போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, கச்சைத்தீவுல மீனும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது அப்படிம்பாங்க. கச்சத்தீவுல ஒரு கோயில் இருக்கிறது, அதாவது ஒரு சர்ச் இருக்கிறது. அந்த சர்ச்சுக்கு வந்து பிப்ரவரியில் வந்து அனைவரும் செல்வார்கள். இங்கிருந்து மீனவர்கள் செல்வார்கள், அங்கிருந்து இலங்கையிலிருந்து மீனவர்கள் வருவார்கள். ஆஹ் அங்க வந்து அந்த பண்டிகையை கொண்டாடுவார்கள். ரெண்டு மூணு நாள் கொண்டாடின பிறகு அவர்கள் வந்து திரும்பி வருவார்கள். அந்த அந்த இடத்துக்கு போகணும்னா நீங்க வந்து தண்ணி கூட நீங்க வந்து கையிலே எடுத்துட்டு போகணும். சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆஹ் அங்க வந்து ஸ்டால் போட்டிருப்பாங்க. இப்ப இலங்கை ராணுவம் வந்து அங்க ஸ்டால் போட்டுட்டு இருக்கிறதாக சொல்வார்கள். ஆஹ் வேற ஏதாச்சும் அதாவது கூல் ட்ரிங்க் அந்த மாதிரி விஷயங்களுக்காக. அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது அந்த ஐலண்ட்ல. அதற்கு அருகில் வந்து மீனவர்கள் பிடிபடுகிறார்கள் என்று மீனவர்கள் பல முறை கூடி கூறி வருவார்கள். எப்ப கேட்டாலும், அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை இல்லை என்றால் இந்தியாவை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் லிஸ்ட், அதாவது செய்தி குறிப்பில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கச்சத்தீவு அருகாமையில் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வருவார்கள். கச்சத்தீவு அருகில் வந்து மீனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அங்க ஒண்ணுமே கிடையாது. அதாவது நம்மளுடைய இங்க தமிழ்நாட்டில இருந்து, அதாவது ராமேஸ்வரத்துல ஆரம்பித்துக் கொண்டு நீங்க கச்சத்தீவு வரையோ இல்லை என்றால் நெடுந்தீவு வரையோ போனீங்கன்னா அங்க எங்கேயுமே மீன் கிடையாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா நம்ம நம்ம ஆளுகள் வந்து எல்லாம் பாட்டம் ட்ராலிங், அந்த கம்ப்ளீட் அந்த நெட்ஸை போட்டு அப்படியே வலிச்சு இருக்கிறது கூட கீழே இருந்து அள்ளி எடுத்தாங்க.
ஆமா.
இனி ஒண்ணுமே கிடையாது, இந்த பக்கம் ஒண்ணுமே கிடையாது. இருக்கிறது எங்க மீன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இலங்கை கரையோரம் தான் மீன் இருக்கிறது. அங்க போய் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்ம ஆள்கள். இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது.
விடுதலை புலிகள் வந்து இந்த கம்ப்ளீட் கோஸ்ட் லைன்லாம் அவனுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஏறத்தாழ ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை, அதாவது அவருடைய அந்த போராட்டம் நிறுத்து இறுதி கட்டம் வரை அவர்கள் வந்து கையில வச்சிருந்தாங்க. அதனால அங்கிருந்து யாரும் வரவில்லை. அதாவது இலங்கை மீனவர்களும் வந்து அங்க மீன் பிடிக்கவில்லை. ஆஹ் ஏனென்றால் பல இடங்கள்ல வந்து இவங்க வந்து மைன்ஸ் வேற, அதாவது சி மைன்ஸ், கடல் இந்த கன்னிவெடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தரையில மட்டும் கிடையாது, கடல்லையும் இருக்கின்ற கன்னிவெடிகள் இருக்கிறது.
ஆமா.
அந்த கன்னிவெடிகள் வந்து அங்க போட்டிருப்பாங்க. அதை பயந்து கொண்டு இலங்கையில மீனவர்கள் வரவில்லை, அங்கிருந்து அவர்கள் வரவில்லை. அடுத்த பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இங்க கடலுக்குள்ளார போனாலே வந்து அங்க வந்து இலங்கை ராணுவம் வந்து உங்களை சுட்டு கொன்றும், நேவி வந்து உங்களை சுட்டு கொன்றும் அங்க இலங்கை பக்கம். அதனால நம்ம மீனவர்கள் வந்து அந்த தருணத்தில் வந்து அங்க போய் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த டைம்ல வந்து குடுக்கல் வாங்கல்லாம் நிறைய இருந்தது விடுதலை புலிகளோடு. இங்கிருந்து பெட்ரோல் கடத்தல்லாம் ஒரு காலத்துல வந்து சும்மா ரொம்ப சுலபமா நடந்து கொண்டிருந்தது. இதெல்லாம் நம்ம அறிந்த விஷயமாக தான் இருக்கிறது. அப்போ அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்னு வாக்குல தான் அது ஒரு பிரச்சனையாக வருகிறது. ஏனென்றால் இலங்கையிலேயும் சில மீனவர்கள் வந்து அங்க வந்து குடியேறுகிறார்கள். சிங்கள மீனவர்களும் வந்து வடக்கில் வந்து குடியேறுகிறார்கள். அவர்கள் வந்து மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவங்க வந்து கட்டமரம்ல சின்ன சின்ன போட்ல எல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்ப நம்மளுடைய போ போட்டுகள் அங்க செல்லும் போது அது ரெண்டு பிரச்சனைகள் ஆகிறது. ஆஹ் அதுல அடிதடி சண்டை எல்லாம் நடந்திருக்கிறது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா இதுல வந்து ஒரு டீல் போட்டு ஆஹ் பிரச்சனைகளை முடித்து கொண்ட ஆஹ் போட்டுகளும் இருக்கிறது. அதாவது சில போட்டுகள் இங்கிருந்து போய் அங்க அங்கிருந்து கட்டமரங்களை பார்த்து விட்டால் நீங்க இங்க இருக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு கணிசமான அளவுல வந்து மீன்களை கொடுத்து விட்டு அங்க இருக்கிற மீனை வந்து வாரி வர்ற கட்டமரங்களும் இங்கே போட்டுகளும் இருந்து இருக்கிறது. அப்ப இதுதான் இலங்கை இந்தியா இருக்கின்ற மீனவர் பிரச்சனை என்று பாத்தீங்கன்னா, இலங்கை மீனவர்களுக்கு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா நம்ம மீனவர்கள் அங்க போய் மீன் பிடிக்கிறது. நம்ம மீனவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இங்க மீன்கள் கிடையாது, வேற வழி இல்லாமல் அங்க போய் அவர்கள் வந்து வயிற்றை கழுவிக்கொள்ள அங்க போய் மீன் பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். பாதி இருக்கின்ற நபர்கள் எல்லாமே வந்து தினக்கூலிகளுக்காகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தான் இப்போ வந்து ஜெயிலில் பிடிச்சி போடுறாங்க. அப்ப இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை உணராமல் அறியாமல் ஒரு அரசியலாக மாற்றிக்கொண்டு அஹ் கச்சத்தீவை தாரவாத்தனாலதான் இலங்கை ராணுவம் வந்து நம்மளுடைய மீனவர்களை சிறைபிடிக்கிறது என்று சொல்லுவது வந்து இது வந்து யுக்திக்கு நடக்காதது, இது வந்து நிச்சயமாக ஃபேக்ட்ஸுக்கு நடக்காதது, இது வந்து பெரிய ஒரு போங்கு, இது அரசியலுக்காக செய்கின்ற விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியோட முதல் ரேலி வந்து இப்போ டெல்லியில நடந்திருக்கு சார். இது எந்த விதத்துல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்தியாவுல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல, இந்த கூட்டணி, அது இந்த ஒரு கூட்டம்னு பாத்தீங்கன்னா அது அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய அந்த கைதுக்கு எதிரான ஒரு கூட்டமாகத்தான் இருக்கிறது. நிச்சயமாக அந்த ஒரு மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேர வேண்டும். அதாவது இதுவரை நடக்காது.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் வருகிறது. அதன் பிறகு வருகின்ற ஒரு தேர்தலுக்கு முன்னாலேயும் வந்து இப்படி ஒரு முதல்வரையோ இல்லை என்றால் முதல்வர்களையோ இல்லை என்றால் அதிகாரத்தில் இருக்கின்ற அமைச்சர்களையோ வந்து சிறைபிடித்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லுகிறேன். இதுவரையான ஒரு தேர்தலில் வந்து நமக்கு அந்த அந்த வரலாறே கிடையாது.
ஆமா.
ஒரு தேர்தலுக்கு முன்னால் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் அது வந்து தேர்தலுக்கு பிறகுதான் அது வந்து அணுவார்களே தவிர தேர்தல் நடக்கின்ற சமயத்தில், தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பித்து விட்ட சமயத்தில் வந்து இந்திரா காந்தியினுடைய சமயத்தில் கூட இந்த மாதிரியான ஒரு அவலம் நடந்து கிடையாது. இன்றைக்கு வந்து ஹேமந்த் சோரன் என்ற ஒரு முதல்வரை வந்து சிறைபிடிக்கிறார்கள். அதன் பிறகு வந்து அவர் ரிசைன் பண்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஒரு முதல்வரை பிடிக்கிறார்கள். அதன் பிறகு என்ன நடந்து கொண்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோர்ட்ல வந்து மறுபடியும் மறுபடியும் மனு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இவர் வந்து முதல்வராக இருக்கக்கூடாது, முதல்வராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மனு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க டெல்லி ஹைகோர்ட்ல. மறுபடியும் ஒரு மனு, அது எப்படி அந்த ரெஜிஸ்டர் ஒத்துக்கொள்றாருன்னு எனக்கு புரியவில்லை. அப்ப இந்த விஷயங்களை வந்து எடுத்து உரைப்பதற்காக, எடுத்து சொல்வதற்காக ஒரு கூட்டம் தேவைப்படுது. அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த கூட்டம் வந்து நடக்கிறது. நீங்க வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு கருதுகிறேன், அரவிந்த் கெஜ்ரிவால் எப்போ வந்து செந்தில் பாலாஜியை வந்து சிறைப்பிடித்தார்களோ அவரும் செந்தில் பாலாஜியினுடைய அந்த மெரிட்ஸ் ஆஃப் the கேஸுக்குள்ளால் அவர் போகவில்லை.
ஆமா.
ஆனால் சிறைப்பிடித்த அந்த நடவடிக்கை தவறு, இவரை வந்து நடத்திய விதம் தவறு என்று அவர் வந்து அதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். இன்னைக்கு வந்து Manish Sisodia deputy chief minister, அவரும் வந்து டெல்லியில் இருக்கின்ற chief minister, deputy chief minister, முதலமைச்சர், டெப்டி மினிஸ்டர் ரெண்டு பேருமே வந்து ஜெயில வச்சிருக்காங்க. இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் என்று கேட்டீங்கன்னா, இடிக்கு எந்த வானளாவிய பவர் இருக்குது, அவங்க யாரை வேணாலும் வைப்பார்கள் என்ற நிலை இருக்கிறது. இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும், உணர்த்த வேண்டும். அதன் அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நேற்று பார்த்தோம். அதை தாண்டி ஒரு அஜெண்டா இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக இந்த மாதிரியான கூட்டங்கள் நடக்க நடக்கத்தான், இல்லைனால் எதிர்கட்சிகளுக்கு நெருக்கம் நெருக்கடிகள் வர வரத்தான் இந்த மாதிரியான கூட்டங்கள் நடக்கும் என்று நான் கருதுகிறேன்.
சரி சார். அப்போனா இப்ப நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, இப்போ கெஜ்ரிவாலோட இந்த கைது வந்து ஒரு அனுதாபத்த தான் ஏற்படுத்துமா?
நிச்சயமாக டெல்லியில பிஜேபி கம்ப்ளீட் ஊத்திச்சுங்க. நாலு சீட்டு ஆப் கண்டெஸ்ட் பண்றாங்க, மூணு சீட் வந்து காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்றது.
ஆ.
இந்த ஏழு சீட்லையும் வந்து நிச்சயமாக காங்கிரஸ் ஆப் கூட்டணி ஜெயிக்கும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி பஞ்சாப்லையும் கம்ப்ளீட் வாஷ் அவுட். அந்த பஞ்சாப்லையும் வந்து ஏறத்தாழ ஆப்பினுடைய நபர்கள் வந்து ஜெயித்து வருவார்கள். பதிமூணு சீட்ல அட்லீஸ்ட் ஒரு லெவன் சீட்ஸ் ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் நான் காண்கிறேன். அது கம்ப்ளீட் முழுக்க முழுக்க கெஜ்ரிவாலினுடைய அரசுனால தான் என்று நான் கருதுகிறேன். இது மிக தவறான ஒரு நடவடிக்கை.
ம்.
அது தவறான நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் சாசன சட்ட பிரகாரம் பார்த்தாலும் சரி அது தவறுதான். இல்லை அது பொது புத்திக்கு ஏற்ப பார்த்தாலும் அது தவறுதான். அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தா கூட, பாஜக தரப்புல இருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தா கூட அது தவறான ஸ்ட்ராட்டஜியாகத்தான் நான் காண்கிறேன்.
சரி சார். இப்ப நீங்க இந்த கேரண்டி பத்தி பார்த்திருப்பீங்க சார். மோடியோட கேரண்டி, ராகுலோட கேரண்டி அப்படின்னு. இப்ப இதுல மக்கள் எது பின்னாடி அ ஆதரவு குடுப்பாங்கன்னு நெனைக்கிறீங்க சார்? எந்த கேரண்டிய மக்களு
என்னை பொறுத்தவரை நான் இல்ல இல்ல என்னை பொறுத்தவரை நான் பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மோடி பல கேரண்டிஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கொடுத்தாரு. அந்த கேரண்டியில முக்கியமான கேரண்டியான விவசாயிகளுடைய அந்த வருமானம் என்பது இரட்டிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளால இரட்டிக்கும் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்.
<laughs>
அது ஒன்றும் வந்தபாடு கிடையாது. அதே மாதிரி பதினஞ்சு லட்சம் ரூபா வந்து அக்கௌண்ட்ல உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும் அளவுக்கு நான் வந்து காசு வந்து சீக்கு சுவிஸ் பேங்க்ல இருந்து கொண்டு வருவேன் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அதுவும் வந்தபாடு கிடையாது. சுவிஸ் பேங்க்ல யார் ஒன்றும் கேட்டதாகவும் நமக்கு தெரியவில்லை. இருக்கிறவங்க பூரா கொள்ளையடிச்சு இங்கிருந்து ஓடி கொண்டு இருக்கானே. விஜய் மல்லையா எப்போ போனான்னு பாத்தீங்கன்னா இவர்களுடைய ஆட்சியில தான் அந்த ஆள் வந்து இந்தியாவில இருந்து விட்டு ஓடி போனா.
ஆமா.
அந்த மெகுல் சோஸ்கி, அதே மாதிரி லலித் மோடி, இந்த மாதிரி எவ்வளவோ நபர்கள், நீரவ் மோடி, இந்த மாதிரியான எவ்வளவோ நபர்கள் வந்து ஓடி போய் இப்போ வந்து சொகுசு வாழ்க்கையில வந்து பல இடங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான ஒவ்வொரு கேரண்டி எடுத்து பார்த்தாலும் நமக்கு தெரிகிற விஷயம்னு பாத்தீங்கன்னா, மோடியினுடைய கேரண்டி என்பது அது ஏதோ ஒரு தேர்தலுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு வாக்குறுதியாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. தேர்தலுக்கு பிறகு அதை அவருக்கும் அந்த வாக்குறுதிக்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு ஒரு லெவல்ல வந்து அவர் வந்து அந்த இஷ்யூவை வந்து அணுகி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் ராகுல் காந்தியினுடைய கேரண்டி தான் இப்ப கர்நாடக மாநிலத்தில் வந்து தமிழகத்தில் இருக்கிற போல இந்த பஸ் பயணம் வந்து இது ஃப்ரீயாக கொடுப்பேன் பெண்களுக்கு என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அது வந்து நிறைவேற்றிருக்கிறார்கள். தெலுங்கானாலையும் இப்ப நிறைவேற்றிருக்கிறார்கள். அப்ப என்னை பொறுத்தவரை வந்து பல வாக்குறுதிகளை வந்து கர்நாடகத்தில் நிறைவேற்றிருக்கிறார்கள், அதே மாதிரி தெலுங்கானாலையும் நிறைவேற்றிருக்கிறார்கள். அப்போ ஆட்சிக்கு வந்து இவ்வளவு குறுகிய காலத்திலேயே வந்து இந்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றனால என்னை பொறுத்தவரை வந்து காங்கிரசினுடைய வாக்குறுதியை வந்து நாம் நிச்சயமாக அது கொஞ்சம் சீரியஸாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் அது ஒரு கோலிஷன் அரசு அரசாங்கத்தான் அரசாங்கமாக தான் இருக்கும். அதாவது ஒரு கூட்டணி அரசாங்கமாக தான் இருக்கும். ஒரு கூட்டணியில வந்து நமக்கு பல நபர்களை வந்து அதில் வந்து வற்புறுத்த முடியும், வலியுறுத்த முடியும். அப்போ அந்த ஒரு கணக்கில் பார்க்கும்போது நிச்சயமாக காங்கிரஸ் கூட்டணி வந்து அதிகாரத்துக்கு வந்தால் ராகுலினுடைய கேரண்டி ஆனாலும் சரி, இல்லை காங்கிரசினுடைய கேரண்டி ஆனாலும் சரி, இல்லை ஒருங்கிணைந்த இந்தியாவினுடைய கேரண்டி ஆனாலும் சரி, அதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு அதிகமாக நான் காண்கிறேன். மோடியினுடைய கேரண்டி நிச்சயமாக அது மோடிக்கு மட்டும் இருக்கின்ற கேரண்டியாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மறுபடியும் ஒரு ஆட்சிக்கான இல்லை என்றால் அரசமைக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்புக்கான ஒரு கேரண்டியாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதை தாண்டி அவர் அண்ணா என்ன செய்வாருன்னு நமக்கு சொல்ல முடியாது.
சரி. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை பற்றி நீதி அரசர் நாகரத்னா வந்து விஷயம் சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க சார் அத?
அது நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அதாவது கள்ளப்பணம் கருப்பு பணம் வந்துவிடும் என்று சொன்னார்கள்.
ம்.
இல்லை என்றால் அதாவது அது வராது. அதாவது தொண்ணூற்று எட்டு சதவீதம் வந்து பணம் வந்து வந்துருச்சு, அதுக்கு மேலேயே வந்துருச்சு. ஆக்சுவலா பழைய நோட்டுகள் வந்துருச்சு.
ஆமா.
இவங்க என்ன சொன்னாங்க, கள்ளப்பணம் கருப்பு பணம் திரும்பி வராது, இவங்கெல்லாம் வந்து அதை எரிச்சிருவாங்க, அப்ப எரிக்கிறதுனால வந்து மணி இன் சர்க்குலேஷன் வந்து குறைஞ்சு போட்டுலாம் சொன்னாங்க. ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வந்து மணி இன் சர்க்குலேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறை விட அதிகமாக இருக்கிறது. அப்ப கம்ப்ளீட் டிஜிட்டல் கரன்சி அலௌட் பண்ணிடுவான்னு சொன்னாங்க. கம்ப்ளீட்டா கிடையாது, ஓரளவுக்கு டிஜிட்டல் கரன்சி இன்னைக்கு இருக்கிறது, அது அது இல்லை என்று கூற முடியாது. பட் அப்படி இருந்தால் கூட அது ஒன்றும் பெரிய பரவலாக ஒரு ஒரு ப்ரிஃபர்டு மோட் ஆஃப் இது எக்ஸ்சேஞ்சாக இன்னும் வரவில்லை. அதே மாதிரி நம்மளுடைய இது வந்து என்னது, இந்த கள்ளப்பணம் பிரிண்டே பண்ண முடியாது என்று சொன்னாங்க. அதாவது கவுண்டர் ஃபீட் கரன்சி வந்து பண்ணவே முடியாதுன்னு சொன்னாங்க.
ம். ஆமா.
அது பல இடங்கள்ல வந்து பிடிபட்டு இருக்கு. அதனால அதுவும் தவறு என்று வந்து விட்டது. அப்போ இவர்களுடைய ஸ்டேட்டட் எய்ம்ஸ், அதே மாதிரி பயங்கரவாதம் நின்று வரும் கொண்ட சொன்னாங்க. எங்க நின்றுச்சு? வடகிழக்கு நின்றுச்சா இல்ல வந்து காஷ்மீர்ல நின்றுச்சா? எல்லா இடத்துலையும் வெடிச்சுட்டு தான் இருக்கிறது. அப்போ இந்த ஒரு விஷயம் இல்லை, ஸ்டேட்டட் ஆப்ஜெக்டிவ்ல ஒரு விஷயம் நடக்கவில்லை. இது அரசியல் காரணங்களுக்காக செய்த விஷயமா இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில் நடக்கின்ற யூபி தேர்தலுக்கு முன்னால ந- நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடத்த ஒரு விஷயமா இருக்கிறது. அடுத்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் முடக்கிவிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில வந்து அந்த தேர்தலை ஜெயித்து விடுவார்கள். அதன் காரணமாக தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை அவங்க ஜெயிக்கிறாங்க. அது அப்கோர்ஸ் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இருக்கிறது, அப்புறம் பெகாசஸ் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வைத்துக் கொண்டு தான் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜெயிக்கிறார்கள். அப்ப ஸ்டேட்டட் ஆப்ஜெக்டிவ்ஸை ஒண்ணுமே அஹ், நிறைவேற்ற முடியாத ஒரு மெஷர்னு பாத்தீங்கன்னா இதாக தான் இருந்தது. இது அஹ், மாறாக இது என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா எவ்வளவோ நபர்களுக்கு வந்து இன்னல்களை கொடுத்து நமக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் நமக்கு அனைவருக்கும் தெரியும். அந்த ஒரு கேஷ் வாங்குறது கூட ஒரு ஒரு இடத்துல வந்து அஹ், ஒரு இடத்துல இருந்து ரெண்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு அது அப்போ வந்து டிஜிட்டல் கரன்சி அந்த அளவுக்கு கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த பதி பணம் ந- மதிப்பிழப்பு வந்த அந்த சமயத்துல வந்து டிஜிட்டல் கரன்சி அந்த அளவுக்கு கிடையாது. பல இடங்கள்ல வந்து தவித்து கொண்டிருந்தோம். ஒரு டீ காசு கூட நமக்கு வந்து பல இடங்கள்ல வந்து பிரச்சனையா இருந்தது. அந்த ஒரு விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து இவர்கள் வந்து இன்னமும் நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் என்ன அடாவடித்தனம் செய்தாலும் அதை அனைத்தும் வந்து அவர்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து they will keep on justifying இட்டுங்கிறதுக்கு ஒரு சான்றாக உதாரணமாக நமக்கு நம் கண் முன்னால் இருக்கின்ற ஒரு உதாரணம் என்பது நம்ம அனைவரும் எஃபெக்ட் ஆன ஒரு உதாரணம் என்பது டிமானிட்டைசேஷன். நிச்சயமாக ஆஹ், அந்த ஜட்ஜ் அம்மா கூ- கூறுனது கரெக்ட் தான்.
Okay sir.
So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.